அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு எப்பேற்பட்ட நவகிரக தோஷத்தையும் போக்கும் மிக அற்புதமான பதிகம். அதுதான் இந்த கோளறு பதிகம். இந்த கோளறு பதிகமானது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சொல்ல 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 எப்பேற்பட்ட இந்த கிரக கோளாறுகளால் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் சரி, இந்த பதிகத்தை மட்டும் நம்ம வீட்டில் நம்ம ஒருத்தங்க சொல்ல கேட்டுட்டோ இல்லை நம்மளே டெய்லி வந்து வந்து சுவாமிக்கு விளக்கு வச்சுட்டு நம்ம பாராயணம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய எப்படிப்பட்ட தோஷங்களும் விலகி ஓடிவிடுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படிப்பட்ட பதிகத்தை பற்றின முழு விளக்கங்கள் இன்றைக்கி பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் எல்லா உள்ள பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவுக்குள்ளே போகலாம். கோள் என்றால் கிரகம், அரு என்றால் விளக்குவது. நவகிரக தோஷத்தை நீக்க வல்லது தான் இந்த அற்புதமான கோளறு பதிகம். நம்முடைய கர்ம வினையானது சஞ்சித கர்மா, பிராரப்த கர்மா, ஆகாமிய கர்மா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. நம்ம மனுஷங்களாக பிறந்த ஒவ்வொருத்தங்களுமே அவங்களுடைய கர்ம வினையோட அடிப்படையில் தான் நம்மளுடைய நம்மளுடைய நன்மை தீமைகள் எல்லாருமே நம்ம வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு வரோம். நம்முடைய நல்வினை மற்றும் தீவினைக்கு ஏற்ப நம்முடைய இந்த பலன்கள்லாம் அனுபவிக்கிறோம் பார்த்தீங்களா? அப்பேற்பட்ட அந்த பலன்களை அனுபவிக்க வைக்கிறது எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த நவகிரகங்கள் தான். இந்த நவகிரகங்கள் நமக்கு அதாவே வந்து இன்ப துன்பங்களெல்லாம் நமக்கு வந்து தனியாக வழங்குவது கிடையாது. நம்முடைய கர்ம வினை பயன் அடிப்படையில் தான் நம்ம வந்து அதை அனுபவிக்கிறோம். நம் நம்முடைய மனுஷ வாழ்க்கையில் இரவு பகல், நன்மை தீமை, இன்பம் துன்பம் அப்படின்னு ரெண்டு ரெண்டு பக்கங்கள் இருக்குது. நமக்கு எளிதாக இருக்கிற சந்தோஷம், மகிழ்ச்சி, வெற்றி இது எல்லாத்தையுமே நம்ம தனியாக வரவேற்கிறோம், சந்தோஷம் அடைகிறோம், ரொம்ப ஆரவாரம் பண்ணுறோம். ஆனால் நம்ம கஷ்டம் வரப்போ நம்ம அப்படி தனியாக நம்மளால் செயல்படவே முடியாதுங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனில் நம்ம தேடி ஓடி போகிற ஒரே ஒரு வழி என்னன்னு கேட்டிங்கன்னா இறைவனுடைய பாதங்கள் தான். அப்படி அந்த வகையில் சிவபெருமானை குறித்து பாடப்பட்ட இந்த பதிகத்தை நாமும் மனசுருக பாடி இறைவனை வணங்கி வழிபடுங்கிறது நம்முடைய ஆன்றோர்களுடைய வழிகாட்டுதல். இந்த கோளறு பதிகத்தை யார் ஒருத்தங்க பக்தியோட சிரத்தையோட ஆத்மார்த்தமாக பாடுறாங்களோ இல்லை காதால் நம்ம அதை கேட்குறோமோ, அப்படி பண்ண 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 உங்களுடைய பிடித்திருக்கிற கெட்ட கிரக தோஷங்கள் எல்லாமே விலகுங்கிறது ஒரு ஐதீகம். இதில் வந்து மாற்று கருத்து கிடையாது. சைவ திருமுறைகள் மொத்தம் பன்னிரெண்டு. இதில் திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாடல்கள் முதல், இரண்டாம் மற்றும் மூன்றாம் திருமுறையாக இருக்குது. இதில் இரண்டாம் திருமுறையில் உள்ள பதிகங்கள் தான் இந்த கோளறு பதிகம். அப்படி திருஞான சம்பந்தர் பரம கருணையோட நமக்கு அருளி உள்ள சக்தி வாய்ந்த இந்த கோளறு பதிகத்தை நாமும் அனுதினமும் பாராயணம் பண்ணோன்னா நம்முடைய கர்ம வினைகள், கர்ம வினையோட வேகத்தை சர்வ நிச்சயமாக கண்டிப்பாக குறைச்சிக்க முடியுங்க. இந்த பாடலை டெய்லி உங்களுக்கு ஒரு தீபம் மட்டும் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பாராயணம் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி இப்போ நமக்கு யூடியூப்பில் நிறைய கூகுள் இது மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்துட்டு சோஷியல் மீடியாவில் நீங்கள் கோளறு பதிகம்னு போட்டாலே அந்த பாடல் வரிகள் வரும். கண்டிப்பாக நீங்கள் அந்த பாடலை நீங்கள் காதால் டெய்லி ஒரு தடவை கேட்டால் கூட போதும். எப்படிப்பட்ட நவகிரக தோஷங்கள் உங்களுக்கு குரு பெயர்ச்சியாக இருக்கலாம், இல்லை சனி பெயர்ச்சி, இல்லை ராகு கேது பெயர்ச்சி, எந்த பெயர்ச்சியாக இருந்தாலுமே உங்களுக்கு அதனால் பாதிப்பு இருக்குன்னு சொல் சொல்லும் பட்சத்தில் ஜாதக ரீதியாக உங்களுக்கு இருந்தால் கூட யார் ஒருத்தங்க இந்த கோளறு பதிகத்தை டெய்லி கேட்குறாங்களோ இல்லாட்டி படிக்கிறாங்களோ அவங்களுக்கு எப்பேற்பட்ட கிரக தோஷமும் நீங்குங்கிறது ஐதீகம். அப் அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த கோளறு பதிகத்தோட நம்ம பாடலையும் அந்த பாடலுக்கான அர்த்தங்களையும் தமிழ் விளக்கங்களோட இப்போ நம்ம பார்க்கலாம். பாடல் ஒன்று, வேயிரு தோழி பங்கன் என தொடங்குகின்ற முதல் பதிகத்தின் பொருள். இந்த பதிகத்தை சிவபெருமானின் மீது முழு நம்பிக்கையுடன் வழிபடும் போது பக்தர்களுக்கு நவக்கோள்களால் எத்தகைய பாதிப்பும் ஏற்படாது என உறுதியளிக்கிறது. அடுத்தது பாடல் இரண்டு, என்பொடு கொம்பொடாமை அப்படிங்கிற தொடங்குற இந்த இரண்டாம் பதிகத்தின் தமிழ் அர்த்தம். ஒவ்வொரு தினமும் வருகின்ற நட்சத்திர திதியும் இன்ன பிற தினங்களும் இந்த பதிகத்தை படிப்பவர்களுக்கு எத்தகைய கெடுபலன்களையுமே ஏற்படுத்தாது எனவும் அதற்கு மாறாக நன்மையே அளிக்கும் எனவும் இந்த பாடல் வரி தெரிவிக்கின்றது. அடுத்தது பாடல் மூன்று, உருவலர் பருவத்தெடின அப்படின்னு தொடங்குற இந்த ஒரு கோளறு பதிகத்தின் மூன்றாவது பதிகம். அதனுடைய தமிழ் அர்த்தம், செல்வ கடவுளாகிய திருமகள், காக்கும் தெய்வமான துர்க்கை, உலகின் எட்டு திசை ஆளுகின்ற அஷ்டதிக்கு பாலகர்கள், பூமியை ஆளுகின்ற பூமாதேவி ஆகிய தெய்வங்கள் சிவபெருமானின் ஆணைக்கு உட்பட்டு இயங்குவதால் பக்தர்களுக்கு நன்மையே புரிவார்கள் எனவும் அவர்களுக்கு செல்வங்களும் இன்ன பிற இன்பங்களும் முறையே வந்து சேரும் எனவும் இந்த பாடல் வரி சொல்லுது. அடுத்தது பாடல் நான்கு, மதிநுதல் மங்கையோடு அப்படின்னு தொடங்குகின்ற இந்த நான்காம் பாடலுடைய தமிழ் அர்த்தம், கூற்றுவன் எனப்படும் யமதர்மன், அக்னி பகவான், யமதர்மனின் தூதுவர்கள் ஆகியோர் இந்த பதிகத்தை ஓதுகின்ற சிவபெருமானின் அடியார்களுக்கு துன்பங்களை தராமல் அவர்களுக்கு நன்மைகளை மட்டுமே செய்வார்கள் எனவும் அவர்களுக்கு கடும் துன்பம் நோய்கள் ஏற்படாமல் காக்கப்படுவார்கள் எனவும் தெரிவிக்கின்றது. அடுத்தது பார்க்க போகிறது பாடல் ஐந்து, நஞ்சனி கண்டன் எந்தி மடவாள் அப்படி தொடங்குகின்ற இந்த பாடல் ஐந்தோட தமிழ் அர்த்தங்கள். கொடிய குணம் கொண்ட அரக்கர்களும் பஞ்சபூதங்களும் இந்த பதிகத்தை ஓதும் சிவபெருமானின் அடியவர்களுக்கு தீமையை ஏற்படுத்த முடியாது எனவும் மாறாக அவர்களால் சிவனின் அடியவர்களுக்கு நன்மைகளே உண்டாகும் எனவும் இல்லாமை ஆகிய வறுமை நிலை இப்பதி இந்த பதிகத்தை ஓதுபவர்களுக்கு ஏற்படாது எனவும் இந்த பாடல் வரிகள் தெரிவிக்கின்றது. அடுத்தது பாடல் ஆறு, வாழ்வரிய தளத்தாடை அப்படின்னு தொடங்குகின்ற இந்த பாடலுடைய தமிழ் அர்த்தம். சிங்கம் புலி கொல்லும் பலம் கொண்ட யானை, கொடிய விஷம் கொண்ட நாகப்பாம்பு, கரடி முதலான விலங்குகளால் இந்த பதிகத்தை ஓடும் சிவனடியார் அடியார்களுக்கு ஆபத்து ஏற்படாது எனவும் மாறாக நன்மைகளே உண்டாகும் எனவும் கூறப்படுகிறது. அடுத்து பார்க்க போகிறது செப்பில முளை நன்மங்கை அப்படின்னு தொடங்குகின்ற பாடல் வரி ஏழு. இதனுடைய தமிழ் அர்த்தங்கள். இந்த பதிகத்தை ஓதுகின்ற சிவன் அடியார்களது உடலில் வெப்பம், குளிர், நன்மைகள், வாதம், பித்தம் முதலான நாடிகள் அவற்றின் சீரான செயல்பாட்டில் இருந்து வழுவாமல் இருந்து சிவனின் அடியவர்களுக்கு நன்மைகளே உண்டாகும் என கூறுகின்றது. அடுத்தது பாடல் எட்டு, வேல்படி விழிசை தன்று அப்படி தொடங்குகின்ற இந்த பாடலுடைய தமிழ் அர்த்தங்கள்.
சிவபெருமான் வாசம் புரியும் கைலை மலையை இலங்கை வேந்தன் ராவணன் தூக்க முற்பட்ட பொழுது அவனுக்கு பெரும் இடர்கள் உண்டானது. அத்தகைய இடர்கள் ஏதும் இந்த பதிகத்தை துதிக்கின்ற சிவன் அடியார்களுக்கு ஏற்படாது என கூறுகின்றது. அடுத்தது பாடல் ஒன்பது. அதாவது பல பல வேடமாகும் பரநாரி பாகன் அப்படி தொடங்குகின்ற ஒன்பதாம் பதிகத்தின் தமிழ் அர்த்தங்கள். பிரம்மதேவன், ஸ்ரீமன் நாராயணன், நான்கு மறைகள், தேவர்கள் ஆகியோர் இந்த பதிகத்தை பாடுகின்ற சிவன் அடியார்களுக்கு நன்மைகளே புரிவார்கள் எனவும் அனைத்து விதமான காலங்களும் கடலும் மேரு மலையும் கூட அடியார்களுக்கு நன்மைகளை செய்யும் என இந்த பதிகம் கூறுகின்றது. அடுத்தது கொத்தலர் குழலியோடு அப்படி தொடங்குகின்ற பதிகம் பத்து. அதனுடைய தமிழ் அர்த்தங்கள். புத்த மதத்தினரையும் சமண மதத்தினரையும் வாதில் வெல்லும் தன்மை கொண்டது சிவபெருமானின் திருநீராகும். இந்த பதிகத்தை பாடுகின்ற சிவபெருமானின் அடியவர்களுக்கு எவ்விதமான துன்பமும் ஏற்படாது காத்து நிற்கும் தன்மை சிவபெருமானின் திருநீருக்கு உண்டு என இந்த பாடல் வரி தெரிவிக்கின்றது. அடுத்தது பாடல் பதினொன்று. தேனமர் பொழில் கொழாலை அப்படின்னு தொடங்குகின்ற பதினோராவது வரி அந்த பாடல், அந்த பதிகத்தினுடைய பாடலானது அதனுடைய தமிழ் அர்த்தங்கள். இந்த பதிகத்தை ஓடுகின்ற சிவபெருமானின் அடியவர்களுக்கு நாளும் கிழமையும் கோள்களும் நட்சத்திரங்களும் நன்மையை மட்டுமே செய்யும், இது நம் ஆணை என இந்த பாடலுடைய வரிகள் திருஞான சம்பந்தர் கூறும் வகையிலே தெரிவிக்கின்றது. அப்படி சக்தி வாய்ந்த இந்த கோளறு பதிகத்தை நீங்களும் டெய்லி பாராயணம் பண்ணி உங்களுக்கு எல்லா வளங்களும் நலங்களும் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நாங்களும் சிவபெருமான் கிட்ட வேண்டிக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து நிச்சயம் பலன் பெறட்டும். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஆதரவும் சப்போர்ட்டும் நிச்சயம் எங்களுக்கு தேவை. மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.